நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் பரந்தன் டவுனில் நிற்கிறோம் வந்து. அதாவது இன்றைக்கு நாங்கள் இப்போ சரியான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் உண்டு.
இயக்கம் இருந்த கால பகுதியில் நான் முதல் முதல் ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு போய் நின்றேன்.
அண்ணா வா, இறால் இருக்கு, நண்டு இருக்கு, கனவா இருக்கு, முட்டை இருக்கு, செவன் இருக்கு, வா.
இது என்ன மீனமா? இது வித்தியாசமாக இருக்குது.
காலை.
முப்பத்தஞ்சு வருஷமாக தொழில் செய்கிறீங்க அப்படியா? இந்த ஊரா நீங்கள்?
ஆனால் அது குளத்து மீன், அது தேசி.
அங்கால இறைச்சி கடை இருக்குது. ரெண்டாயிரம் ஆயிரம் போதா? நிறைய பேர் வந்து இறங்கி வேணாம் ரெண்டு வாக்கைக்குள்ள.
பாலம் இருக்க முள்ளு முள்ளு.
ஓகேண்ணா, நீங்கள் ஃபுல்லாக இதில் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டா? கிணறு ஒன்று இருக்குது. நான்
யுத்தத்துக்கு முதல் வந்து பெரிய அளவில் இல்லை சந்தை.
வளமையாக பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ நிறைய சந்தை நாங்கள் எடுத்து போகிறோம். நாங்கள் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது பரந்தன் மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இதுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு சின்ன ஒரு கூட்டி சந்தை தான். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இங்கே உள்ள மக்கள் வந்து பெரும்பாலும் இந்த கிளிநொச்சி மார்க்கெட் தான் போகிற வேல். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன இந்த குட்டி கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறவையாம். அப்போ நாங்கள் இப்போ இந்த டவுனும் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு அப்படி பார்த்துக்கொண்டு அப்படி நாங்கள் உள்ளே போய் இந்த பரந்த மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்து பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஏனியன் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கிளிநொச்சிக்கு டவுனுக்கு போகிற வீதியில் அப்படியே இந்த வலது பக்கம் பாருங்கோ, இதான் பரந்தன் சந்தி. இது ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. சரியான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் உண்டு. இதெல்லாம் வந்து முந்தி வந்து இப்படி இல்லையா, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து திருத்தி வந்து இந்த மாதிரி வேலை வந்து அமைச்ச வேல். பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு பாருந்தா. இப்போ பஸ்ஸெல்லாம் வந்து பாருங்க, அந்த டூரிஸ்ட் பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்களை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு நிற்கிது. பின்னால் பாருங்க சின்ன ஒரு இலங்கை போக்குவரத்து பஸ் அதுவும் நிற்கிது. யாழ்ப்பாணம் கண்டி பஸ். இன்றைக்கு லீவு நாள் ரெண்டால் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஃப்ரீயாக ஊரில் அனுப்பினோம். இதில் வந்து ஒரு நாலஞ்சு கடை வந்து பார்த்தீங்கன்னா திறந்துருக்குது. மற்ற கடை எல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி தான் இருக்குது. இதுக்குள்ளான் சந்தை இருக்குதா, அதை நாங்கள் கடைசியாக பார்ப்போம். ஒரு மினி பஸ் பரந்தன் முருகண்டி மினி பஸ் போகுது. அப்படி இங்கால பாருங்கோ, இந்த இதில் ஒரு ஃபோன் ஷாப் இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றால சில கடை மட்டும் திறந்துருக்குது. சில கடை சில கடை பார்த்தீங்கன்னா மூடி இருக்குது. அப்படி வேறு வந்தால் எல்லா வசதியும் இருக்குது இந்த மார்க்கெட்லையா. ஓகே, பெரும்பாலும் எல்லாருக்கும் இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். சரியா? டருண் உணவகம், சின்ன ஒரு டீ கடைன்னு சொல்லலாம். ரைட், இந்த பாருங்க, இப்போ ஒரு பஸ் வந்து வருது பாருங்க. இந்த பஸ்ஸில் பார்க்க நல்லா இருக்கு, நல்ல வேகமாக போகுது. ரைட், ஓகே, நாங்கள் இப்போது இந்த பஸ் ஸ்டாண்டை அப்படியே சுற்றி கொண்டு அப்படியே பார்த்தோன்னா அப்படியே வந்தாச்சு. சரியா? அடுத்தது நாங்கள் போக போகிறது தான் மார்க்கெட்டுக்குள்ளே போக போகிறோம். நல்ல நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பயப்பட தேவையில்லை. நல்லா சேஃபாக வடிவாக நிற்கலாம், இருக்கலாம், நல்ல இடங்கள் வசதி இருக்குது. ஓகே, மற்ற நாளில் வந்தால் சரியான க்ரௌடாக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல நின்று பஸ் ஏறுவினம், நிறைய பேர் வந்து இறங்கிவினம். ரெண்டு வாக்கைக்குள்ள என்ன சொல்கிறது, சரியான க்ரௌடாக இருக்கும். பெரிய பெரிய வண்டிகள் பஸ்ஸெலாம் வந்து நிற்கும். டூரிஸ்ட் பஸ்ஸெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லாம் சுற்றி பார்த்து தான் போவினம். அதால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றால தெரியாது, எல்லோரும் வீட்டில் அனுப்பிடலாம் என்ன. ஓகே, நாங்கள் இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே போவோமா? மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். பாருங்க, இதில் வந்து ரெண்டு மூணு லைன் அப்படி நேராக போனாலும் பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. என்ன பாருங்க, இதில் வந்து சின்ன ஒரு பலசரக்கு கடைன்னு சொல்லலாம். சரிங்களோ? லைன் கடை மூடி இருக்குது. இப்படி இங்கால பாருங்க, பரவாயில்ல, க்ரௌட் அண்டைக்கு பரவாயில்ல. அதில் அங்கால பார்த்தீங்கன்னா இறைச்சி கடை. அப்படியே பார்ப்போமா? முக்கியமாக நாங்கள் இப்போ பார்க்க போகிறது அடுத்த பகுதி மரக்கறி. பாருங்கடா, இதான் வந்து சின்ன ஒரு மரக்கறி குட்டி ஒரு மார்க்கெட். ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யலாமா? இல்லை போமா? பாருங்க, எல்லா மரக்கறியும் இருக்கும் போல், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே. அண்ணா, எத்தனை மணி திறப்பீங்க மார்க்கெட்?
ஆறு மணி ஆறரை
ஆறரை திறந்து மூடுறது
மூணு ஏழு மணி.
ஏழு மணி ஆகும். ஒவ்வொரு நாளும் டெய்லி அப்படிதான். Okay okay.
பச்சை மிளகா.
எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து மரக்கறி வாங்கிட்டு போயிட்டோம்.
எந்த உங்களோட
நாங்கள் வந்து பருத்துறை எல்லா மார்க்கெட்டும் எடுத்து போடுறோம் நாங்கள் வளமையாக. வாரம் போகிறோம், வெளியில் வாரம்.
பார்த்தேன்
அப்போ எல்லாம் எடுத்து போடுறது கூட இந்த பரந்தன் வந்து மார்க்கெட் வந்து எடுத்து போட சொல்லி ஃபாரின்ல இருந்து ஒரு அண்ணா வந்து அடிச்சு சொன்னவர். அப்போ நாங்கள் வளமே எல்லாம் எடுத்து போட்டோம். அப்போ இது இது ஒன்று ரெண்டு கொஞ்சம் மிஸ்ஸிங். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள்
பரந்தன் அவர் போட சொன்னவர் எங்கே தாள் வெளிநாட்டு தான் இங்கே பரந்தனில் இருந்தவரா இல்லாட்டி?
வெளிநாட்டு அவர் இந்த டிஸ்ட்ரிக்ட் போல இருக்குது, இந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட் போல இருக்குது. சும்மா சின்ன நான் நினைக்கிறேன் அவையில் வந்து பிள்ளைங்க இடங்களா இருக்கலாம். அப்போ அவையில் அந்த பார்க்கணுமெண்டு இப்போ இங்கே வராத பட்சத்தில் அவைகளுக்கு அந்த விருப்பம் இருக்குன்னு தானே, இப்போ இடங்களை பார்க்க ஆசையாக இருக்கும். அவ சரி இப்போ எங்களை சொல்லிக்கணும், தம்பி இந்த மார்க்கெட்டு போங்க இந்த மார்க்கெட்டு போங்கன்னு சொல்லிக்கணும்.
ஆ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள்
பரம் பரந்தன் எடுக்கிறதுக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பூட்டி கிடக்கு
ஓ அதான் என்னன்னா சனி ஞாயிறில் க்ரௌடாக இருக்குமென்று தான் நாங்கள் அறிஞ்சு வந்து நாங்கள். ஆனால் இன்றைய பார்க்க போனால் சனம் கொஞ்சம் பரவாயில்ல, கடை கொஞ்சம் மூடி இருக்குது தானே, அப்படி தானே?
கடை. இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஓ ஆனால் மக்கள் கொஞ்சம் பரவாயில்ல போல். அப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக தொழில் செய்கிறீங்க இங்கே வந்து?
நான் வந்து என் தொழிலண்டு இறங்குனதுக்கு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நான் தொழிலுக்கண்டு இறக்குனேன். தொண்ணூற்றஞ்சு.
ஆ முப்பது முப்பது வருஷமாக செய்கிறீங்க.
நான் என் சொந்த இடம் வந்து இரணைமடுச்சந்தி.
ஆ
நான் மறை பண்ணின வந்து இங்கே பரந்தன் பிள்ளை க ஸ்கந்தபுரம் போயிட்டு அங்கே லவ் பண்ணி கல்யாணம் முடித்தேன்.
ஆஹா ஆ
எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்குது.
ரைட் ரைட் ரைட்.
நான் முதல் முதல் ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு போய் நின்றேன்.
இங்கே
மரக்கறி கடையில் ஐம்பது ரூபா சம்பளம், ஐம்பது ரூபா சம்பளம்.
சம்பளத்துக்கா? இந்த மார்க்கெட் வந்து இப்போ இந்த யுத்தத்துக்கு முன்ன என்ன மாதிரி இருந்தது, இப்போ என்ன மாதிரி வந்துருக்குது?
யுத்தத்துக்கு முதல் வந்து பெரிய லெவலில் இல்லை சந்தை கடையிலேருந்து இப்போ இந்த இடத்துல அடிச்சிருந்தவங்க மரக்கறி கடை, இந்த மீன் கடை இருக்குது அதுக்கிட்ட அடிச்சிருந்தவங்க.
ஆ ஓகே. ஓ
யுத்தம் முடிஞ்ச பிறகு வந்த பிறகு தான் இந்த கடையை கொட்டினேன்.
போட்டதானே?
அதுக்கு முதல் நாங்கள் இந்த வேப்ப மரத்தை கீழே போட்டு விற்றோம் நாங்கள்.
ஆ ரைட் ரைட். அங்கே பின்பக்கம் இருக்கு.
ம் எனக்கு கிளிநொச்சியில் கடை இருந்து எனக்கு தரமாட்டேன்னாங்க. எந்த பரந்தனில் கடை இருக்குன்னபடியே கிளிநொச்சியில் மெயினாக தரமாட்டேன்னாங்க.
ரைட் ரைட் ரைட். அப்படியா? இப்போ மக்கள் எப்படிங்க அநேகமாக வரி நம்ம எங்கேருந்து வேறு உங்களுக்கு மரக்கறி இல்லாமல் வந்து?
ஓ பரவாயில்ல. இவ் நாங்கள் வந்து கிளிநொச்சியில் எடுக்கிற நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வர்றது.
ஆ எடுப்பீங்களா?
அந்த முதல் பிற இதண்டைக்கு எங்களுக்கு நேரடியாக அங்கேருந்து வர்றது, தம்புள்ளையிலேருந்து வந்து அந்த இயக்கம் இருந்த கால பகுதியில் எங்களுக்கு நேரடியாக மரக்கறி வர்றது.
Right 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 right.
வந்து கிளிநொச்சியில் இறக்கிட்டு திண்ணவெளி கொண்டு வாங்க, திண்ணவெளியை கொண்டு வாங்க.
Ah right right right. Okay okay. அப்படியா? நான் இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ காலையில் ஒரு ஆறு மணி ஆறரை திறந்தால் இரவு ஒரு
ஏழு மணியோடு நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம்.
மூடிடுவீங்க.
ஏழு ஏழரைக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம்.
என்ன நாளில் கூட மக்கள் வரையணும் இங்கே?
ம இங்கே மக்கள் வருதுண்டா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் வரும், கூட வருவீங்கன்னா.
ஆ ரைட் ரைட் ரைட். கூட வருவீங்க. அப்போ சரி ஓகே. அண்ணா என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் வந்து சந்திரன், ரங்கசாமி சந்திரன்.
சரி, சந்தோஷம் அண்ணா. ஓகே காய்ச்சது.
சந்தோஷம்மா எனக்கு ஓகே.
ஓகே. பார்த்தீங்களா எவ்வளோ வந்து அன்பெல்லாம் வந்து கதைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ உள்ளே போய்க்கல எங்களை கூப்பிட்டு வந்து மறைஞ்சு காய்ச்சவியல். அடுத்தது மரக்கறி சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு அப்படி பார்த்துக்கொண்டு அப்படியே நாங்கள் இப்போ மீன் மார்க்கெட்டையும் பார்த்து அடுத்து அங்கே இறைச்சி கடையும் பார்த்துக்கொண்டு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் டைமால் ரெயின் வரும் போல். அது நான் இப்போ கவர் பண்ண சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன்னா. இல்லை வேறு இல்லை அம்மா வந்து இல்லை ஃப்ரெஷ்ஷான மார்க்கெட் எல்லாம் பெரிய பெரிய மரக்கறிகளா?
கிலோ நூற்றி ஐம்பது போட்டிருக்கேன்.
ஒரு சின்ன ஒரு கடை தான் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் விற்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இல்லையோ,
அப்போ நீங்களும் இப்போ ரொம்ப காலமாக தொழில் செய்கிறீங்களோ?
நான் பத்தொன்பது வருஷமா
பத்தொம்பது வருஷமாக செய்கிறீங்க. ஆ ஓகே. இங்கே இதே இடம் தான், இதே இடம் தான்.
இதே இடம்.
Right right okay. சரி இருங்க வாரம். ஓகே சும்மா எடுக்கலாமா?
ஆறு உள்ள நான் கூட தண்ணி போட்டிருக்கேன்.
இது அக்காண்ட கடை. அப்போ நீங்களும் ரொம்ப காலமாக தொழில் செய்கிறீங்க? இப்போ தான் வந்துட்டீங்களா? Okay okay. Ah right right right. பார்த்தீங்களா எவ்வளோ தானா மரக்கறி. அங்கால ஒரு அண்ணா வச்சுக்கிறாரு, அதையும் பார்ப்போம். பார்த்தீங்களோ மழை வந்தால் கொஞ்சம் இந்த தூவானங்கள் அப்படி அடிக்கும், மற்றபடி பார்க்க போனால் கொஞ்சம் வெயில் வந்தாலும் பக்க தான். என்ன மேலே தகரம். இந்த வர இங்கால வந்து இடங்கள் இருக்குது, ஆனால் வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி ஆட்கள் ஒருத்தரையும் காணையில். பார்த்தீங்களா வெளியில் வேறு வந்தா வெளியில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நான் எங்கே போனாலும் இந்த கிணத்தை பார்த்தேன்டா கண்டிப்பாக ஒரு கால் எட்டி பார்ப்பேன், அது எனக்கு பிடிக்கும். என்னால் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எவ்வளோ ஆல்பம் இருக்குண்டு பார்க்கணும்னு ஆசை. ஆனால் சரி சரியான ஆல்பமா தெரியல. அப்புறம் வரேன் வரோம். குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு நாற்பத்தஞ்சு அடிக்கு மேலாம் வரும், ஐம்பது அடிக்கு மேலே வருமா. இதில் கொஞ்சம் அப்படியே என்ன சொல்கிறது மூடி இருக்குது. இதில் வேறுங்க அக்காவரை வந்து சின்ன ஒரு தூள் சாமான்கள். இங்கால அண்ணாண்ட கடை நாங்கள் அம்மா பார்த்து நாங்கள். ரைட் ஓகே. அப்படியே பின் சைட் மட்டும் போய் பார்ப்போமோ என்னென்ன கடை இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே நேராக பார்த்துட்டு போவோமா, வருவோம். சுமார் அப்படி அடுக்கிறோம். இதில் சின்ன ஒரு கவரிங் ஜுவல்லரி கடை மாதிரி சின்ன ஒரு கடை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது, சிற்றுண்டி சாலை. அதே மாதிரி இங்கால பாருங்க வாழைப்பழ கடை. ஐயா இல்லை இல்லை சும்மா நாங்கள் அந்த படம் எடுக்கிறோம், சும்மா எடுக்கிறோம். Okay okay okay. முப்பத்தஞ்சு வருஷமாக தொழில் செய்கிறீங்க அப்படியா? இந்த ஊரா நீங்கள்
இதுதான் எண்பத்தெட்டில் சவுதியால் வந்து போட்டது.
வந்து தொழில் செய்கிறீங்க அப்படியா? Right right okay.
வந்தது இந்த இடம்பெயர்வுகள், டென்ட்டுகள், தரப்பால் கொட்டில்கள், அதுக்குள்ள இது இருந்திருந்து கடைசியாக மீள்குடியேற்றம்.
அப்படியா? இங்கே வந்துட்டீங்க.
கடைசி மீள் இல்லை, நாங்கள் இருந்த கடை செய்கிறது விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறது.
ஓடுறது அப்படி.
தரப்பால் கொட்டில் இப்படி கட்டிடம் இல்லை.
ஆ இல்லை அப்படியா?
ஒரே பிரதேச இந்த மீள்குடியேற்றம் வந்து தானே முடிஞ்சு, யுத்தம் முடிஞ்சு வந்து அப்போ தான் கடை கட்டிடம் இடம் தந்தவை கட்ட சொல்லி.
ஓ அப்படி, அதால் அப்படியா? கடை இல்லையா? அப்படி மக்கள் வெறினமோ வாங்கிட்டு போயினமோ?
ஓ நாங்கள் இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக ஏதோ எங்களை காலத்தை ஓட்டி வந்து இல்லாமல் வேறு போட்டு.
பரவாயில்ல அப்படியா? வரினோம். ஓகே. ஓடுறீங்களா? இந்த இந்த ஊரா நீங்கள்?
ஓ இந்த ஊர் அந்தோனியார் கோயில்.
பரந்தன். ஓகே ஓகே. கோயில் அடியாங்கால. ஓகே நன்றி ஐயா. வந்து வரோம்.
ஓ அவரும் இந்த
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டா?
புரட்சியா புரட்சியா
சரி, நான் சும்மா செய்கிறோம். இந்த
அப்படியா? ஓகே ஓகே சரி பக்கத்தில்.
கிட்டத்தான் கிட்டத்தான் இருக்கிற ஓகே, thank you,
ஓகே வரமேட்டு. Okay okay okay.
என்ன பேப்பர் ரிப்போர்ட்டோ?
thanks.
நாங்கள் ரிப்போர்ட் இல்லை, நாங்கள் சும்மா அந்த யூடியூப் சேனல் வந்து இந்த எல்லா மார்க்கெட்டும் எடுத்து போடுறோம். நாங்கள் இந்த மார்க்கெட் வந்து எடுத்து போட சொல்லி எங்களை ஒரு அண்ணா எங்களுக்கு இந்த வெளிநாடு இருந்து அடி சொன்னது. அப்போ நாங்கள் வளமையாக எடுத்து போடுறோம். நாங்கள் அப்போ இன்றைக்கு இப்போ அவர்கிட்ட விருப்பத்துக்கு நாங்கள் வந்து எடுத்து போடுவோம்னு வந்து நாங்கள் அப்படி. நன்றியா. Okay okay. சுமார் எடுக்கலாமா மார்க்கால?
ஓ இங்கே
ஓகே ஓகே.
உங்களாக்களும் வெளிநாட்டுல இருக்கணும் பார்க்க. எந்த நாடு எந்த நாட்டுக்கு போறீங்க?
ஆ அப்படியா? இது இது அனுப்புகிறேன் இல்லை, நாங்கள் எங்கள்கிட்ட சேனலில் போட்டால் எல்லோரும் பாப்பினோம், எல்லா நாட்டுக்காரும் பாப்பினோம், அவையில் பிடிச்சா பாப்பினோம் அப்படி. ஓகேண்ணா. நீங்கள் ஃபுல்லாக வயிற்றுல செய்கிறீங்க இருபது வருஷமாக இந்த இடத்துல செய்கிறீங்களா?
ஓ, வெற்றிலை கடை தான். இருபது வருஷமா வெற்றிலை
அப்படி. Okay okay.
நம்ம இதுக்கு முதல்ல இருந்து.
ஆ அப்படி செய்கிறீங்க அப்படி. ஓகே ஓகே சரி வாரம் போயிட்டு. Okay okay okay.
சந்த பிரச்சனைகள் சொல்றதுக்கு.
இல்லை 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 இல்லை, சும்மா நாங்கள் அப்படியே காட்டுறது தான் அப்படியே.
இல்ல இல்ல, இது வெளிநாட்டு சும்மா
இதில் ஒரு தையல் கடை இருக்குது, அண்ணாண்ட தையல் கடை பார்த்தீங்களா? இங்கால வேறு வேறு கடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடுப்பு கடைகள் அப்படிலாம் இருக்குது. நான் உங்களுக்கு பின் சைட் வந்து முதல் வந்து சொன்னான் பார்க்காம விடுவோம் உண்டு. ஆனால் கொஞ்சம் சும்மா நடந்து வந்து நான் வந்து அப்புறம் தெரியும் இங்கால எல்லா கடையும் பாருங்க தான் இந்த லைனில் இருக்குன்னு சொல்லி. இதில் வேறுங்கோ இல்லை இதில் ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பின்னால் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கா. இனித்தான் பார்த்தீங்கன்னால் எங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது மீன் சந்தை. சரியா? பரந்தன் மீன் சந்தை. எனக்கு இந்த மீன் சந்தை வந்து காட்டுறது பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னால் மீன் சந்தைன்னு சொல்லிக்கல ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது. உள்ளே போவோம். ஓ இந்த பாருங்க, ரெண்டு ரெண்டு பேரான் தொழில் செய்யணும். நிறைய காலமாக தொழில் செய்கிறீங்களோ? எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நான் ம், அது என்ன, நாற்பது நாற்பத்தி மூணு வரைக்கும்.
நாற்பது நாற்பத்தி மூணு வருஷமா இங்கே வேலை செய்கிறீங்க.
இங்கே இருபத்தி ரெண்டு வருஷம்.
ஆ ரைட் ஓகே. அப்போ யுத்த டைம்லலாம் இங்கே?
இருபத்தி ரெண்டு வரைக்கும் இங்கே.
ஆ right right okay okay. இன்னைக்கு இப்போ என்ன மீன் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது பார்க்கலாமோ? பாப்போம். எங்கேருந்து மீன் எடுப்பீங்க நீங்கள்?
ஆளுகளை சேர்ந்தோம்.
ஆடியவலை சந்தை அங்கே இருந்தால் மாறுது அப்படி. ஓகே ஓகே. காலையிலே வந்துட்டீங்க, வள்ளியை தவிர்த்து மற்ற நாளில் ஃபுல்லாக வர்றது. ஓகே ஓகே சரியா பார்க்குற மக்களா சும்மா இருக்கால். ஓகே கருவாடம் விற்கிறீங்க. Okay okay okay. பார்த்தீங்களா? ஆ இங்கே வேறு இறால் வந்து சி நண்டு
கிலோவே எண்ணூறுவா தான் விற்கிறோம்.
நல்ல பெரிய நண்டா.
இது ரெண்டும் கிடக்கு. அதால தான் உங்களுக்கு சரி எண்ணூறுவாய் தான்.
ரைட். இது என்ன மீனம்மா? இது வித்தியாசமாக இருக்குது.
இப்போ அவனுக்கு தெரிஞ்சா குழம்பிடுவான்.
காலை
ஆலை
உள்ள போட்டு தரணும்.
காலை காலை
ஆலை மீன். ஓகே. அப்படி என்ன டேஸ்ட்டோ?
அவன் இதை போட்டு போட இல்லை, இதுல கொள்வனவு போடையலாம்.
ஆ, இது வரைக்கும் நான் இந்த மீன் இப்படி பார்க்கல.
காலை காவன் காலை காலை மீனுக்கா முள்ளுக்கு முள்ளு இல்லை.
காலை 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 மீன். Okay okay okay.
எழுநூறு போடையில
இதுக்கு முழு இல்லையா? ரைட் ஓகே. அங்கே வருங்க.
நடுமுள்ளு தவிர மற்ற ஒன்றும் இல்லை.
ஆ
நடு முள்ளு மட்டும் தானே பாருங்க. வந்தா காலை மீன்.
ஆ
இது வரைக்கும் நான் பார்க்கலையா?
இது தனியாக போடலாப்பா. தனியாக கொடுத்துட்டு தனியாக வச்சு ஒன்றும் செய்யல.
அது இது சீலா ஏன்னா?
அது சீதான்
ஆ, இது சீலா மீன். ஓகே. என்னால் துள்ளு மண்டை.
இருக்க
ஓ, கிட்டக்க திருக்க வட்டி முடிஞ்சது போல்.
அறுநூத்தி முப்பத்தஞ்சு கிராம் இருக்கு.
சரியா?
அறுநூத்தி முப்பத்தஞ்சு கிராம்.
அங்கால இது சும்மா இது என்ன இது சூறாப்பாறை அப்படியா?
சிவாப்பாறை கலவை
அப்படி ஓகே.
ஓ
நன்றியா.
இதோ சேர்த்து போடல. அது விலை வேறு, இதுல விலை வேறு.
அப்போ அம்மாங்க என்ன பேர் உங்களுக்கு?
மீனாட்சி பிள்ளை
மீனாட்சி பிள்ளை.
ஒட்டி மயா ஒட்டி எவ்வளோ?
Okay okay.
ஆயிரத்தி இருநூறா?
பரந்தன் சந்தையில் பார்த்தீங்க என்றால் ஒரு அம்மா வரா வந்து தொழில் செய்கிறான் மீன் மார்க்கெட்டில். இங்கே பாருங்க, இந்த இறாலை பாருங்க.
இதை கிலோ
இந்தா
என்ன நண்டு
அதைத்தான் நான் சொன்னேன்.
இப்போ இருட்டு
நான் சொன்னேன் இப்போ இது ஆயிரத்தி அஞ்சூறுல விற்கிறோம்.
இல்லை பெரிய இறாலா
நான் சொன்னேன் இதை இப்படி எடுங்க, கிலோ குறைச்சி தாரேன்.
பார்ப்போம். என்ன விலை போகணும்னு கேட்டு பார்ப்போம்.
இவர் இதை எடுக்காட்டா எழுநூறுவா போடலாம்.
என்ன கூட
இது ரெண்டுக்கும் போடல.
இறால், கணவாய், அந்த மீன் பேர் தெரியாது.
நான்
அங்கே சின்ன குட்டி பாறை பாறைக்குட்டி, சிறையா,
சரி, இல்லை இது அரை கிலோ கிடாக்கு.
நண்டு, அங்கால ஜப்பான் மீன்
ஏன்னா நான் விலை சொல்லிக்க நீங்கள்
அதைத்தான் நான் அவரை சொன்னேன்.
இருக்குது. அது எங்கே காட்டுறேன்னா ரெண்டாயிரம் ஆயிரம் போதா?
அரை கிலோ கூட கிடாக்கு. கிலோலைக்கு நானூறு வர்றாங்க.
இவ்வளோ பெரிய சிங்குறால்.
அப்படின்னா விடியோக்கு வடிவாக இருக்கும்.
ஓ நல்லா இருக்குமோ? அப்படிதான் சிங்குறால் பார்த்தீங்களா?
விடியோக்கு வடிவாக இருக்கும்.
இதுக்கு வெறும் நூறுரூவா தாங்க, அறுநூறுவா தாங்க, வாங்கிக்கலாம் ரெண்டு.
செம பெருசு. ஒரு இறாலே நினைக்கிறேன்னு சரியான வெயிட் நிற்கும்.
சிங்கிறாள்னு சொல்லாங்க, மோட்டுறாள்
சொல்லுங்க.
என்ன இறாலம்மா இது?
மோட்டுறாள்
இது இது சிங்கராலம்மா, அதுதான் மோட்டுறாள்.
எது சிங்கி சிங்கிறாள்ன்னு சொன்னால் ஆ சரி, குளத்து
மற்றது இதுல சின்னது இருக்கு. குளத்துக்கு சிங்கராள் இது.
ஆ
குளத்துண்ட சிங்கராள் இவர்.
சிங்கிறாளாக இருக்கும். சரி,
ஆ இதான் சிங்குறால். ஓகே
ஓ இவருக்கு சின்னது ஒன்று தான்.
ஓகே ஓகே. பார்த்தீங்களா?
எங்களை கடலில் சிங்கிறாள் அது வேறு, அது
ஆ அது வேறு. அப்படியா?
அது கடலுக்கு வர சிங்கரால் வேற,
நீளம்,
அது வேறு என்ன? ஓகே ஓகே.
அது வேற.
பிரிவு வேற வேற.
பிரிவு வேறு. ரைட் ரைட்.
என்ன போட இதா அரை கிலோ அஞ்சூறு ஆடுங்க.
இது டேஸ்ட் கூட,
இது டேஸ்ட் கூட.
இது டேஸ்ட் கூட என்ன? அது
கடலுக்கு இதுல ஆ சூப்பராக தருவா. எவ்வளோ போட?
கடல் கடல் மீன் கடல் மீன் மாய் வராது.
அரை கிலோ போடுறா. மயா கும்பல அஞ்சூறு தானே? அரை கிலோ அரை கிலோ.
டேஸ்ட் வராது.
ஆனால் கடல் மீன் மாய் வராது.
ஆ கொழுப்பா?
ஆனால் அது குளத்து மீன், அது தேய்ச்சி.
இல்லை இல்லை அவ்வளோத்துக்கு
டேஸ்ட் கூட நான் அப்படி என்ன? ஓகே ஓகே.
கொழுப்பு எல்லா மீன்லையும் இருக்கு கொழுப்பு.
ஆனால் கடல் மீன் தான் கடல் இருக்கிறனால.
டேஸ்ட் கூட, டேஸ்ட் கூட அப்படியா? சரிம்மா.
முள்ளு வண்டி யோசிக்கலாம். நண்டு கிடாக்கு.
என்ன மீன் தேவைன்னு அம்மா கேட்குற வடிவா.
என்ன நண்டு? என்ன நண்டு? பூரா நண்டு இல்லை, குரக்கன் நண்டு.
குரக்க நண்டு. ஓகே. இங்கால கொஞ்சம் ஆட்கள் நிற்கணும்.
ஒரு கிலோ.
இதில் பெரிய ஒரு குளத்து மீன் ஒன்று இருக்குது. வேறு காட்டுறேன்னா.
பஸ்ஸா இந்த மீனுக்கு என்னது? இதுக்கா?
ஓ இதுக்கா ரோ
இது ரோ இரண்டை மட்டும்.
இரண்டாம் குளத்தில் பிடிச்ச மீன் என்ன ரோன்னு சொல்லி. ஓகே. இங்கே வராங்க.
ஆமாம், இங்கே அந்த ஜப்பான் அந்த குளத்து மீன் ஜப்பான் அது இருக்குது.
இதுதான் ஜப்பான்.
என்ன விலை இது?
கிலோ எண்ணூறு.
கிலோ எண்ணூறு.
கிலோ எண்ணூறுவா ஜப்பான். நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து வெட்டி கட் பண்ணி எல்லாம் குடிக்கணும். இங்கே இருக்கும் இந்த பாக்ஸுக்குள்ளேயும் மீன் இருக்கா? இறால் இறால் பார்த்தீங்களா?
வெளில போக தான் பிரச்சனை.
ஆ சரி, காலையில் வா அண்ணா, வா. இறால் இருக்கு, நண்டு இருக்கு, கனவா இருக்கு, முட்டை இருக்கு, செவன் இருக்கு, வா. என்னடா ஜப்பான்.
சூப்பரா. அங்கால இறைச்சி கடை இருக்குது, பரந்தன் இறைச்சி கடை. அதை போயிட்டு பார்ப்போமா? ஓகே, இங்கால வேறு வந்தால் கோழி கடை, ஆடோ மாடோ ஏரியில பார்ப்போம். இங்கால இருக்கிறது கோழி கடையும் இறைச்சி கடையுமா. இது கோழி இறைச்சி கடை. இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து மாட்டு இறைச்சி கடை. சரிங்களா? பரந்தன் மாட்டு இறைச்சி கடை. ஓகே. அடுத்து நாங்கள் இப்போ என்ன பார்க்க போய் கொண்டிருக்கிறோம் என்றால் பரந்தன் ரயில்வே ஸ்டேஷன். சரியாக வந்து பதினொன்று இருபதுக்கு பார்த்தீங்கன்னா ரெயின் வரும்னு சொன்ன வயல். எத்தனை மணிக்கு வருமா? வருதாமோ? ஃபாஸ்ட்டாக வந்துடுமா? சரியா வேகமாக வருதா? சோமா ஸ்பீடாக போகுது. ஆமாம்மா, என்ன ஸ்பீடாக போகுது தெரியுமோ? இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்றால் கொழும்புலேருந்து இப்போ யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட யாழ்ப்பாணத்திலிருந்து இன்னொரு ட்ரெயின் ஒன்று வரும். சரியா பதினொன்று சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பதுக்கு வரும். அப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து வெளிக்கிட்டு கொழும்புல போய் சேர எப்படியும் ஒரு ஒம்பது மணி அப்படி ஆகும். சரியா? அந்த ட்ரெயின் வந்தாலும் அது நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன்னா. இந்த பாருங்க ஆள் வாராரு, கோணம் அடிச்சாச்சு. எப்படி சவுண்டு?
கடையை எடுத்தாச்சு. போமா. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் பரந்தன் மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும் மற்றது வந்து இந்த சுற்றி உள்ள விஷயங்களை வந்து நோமலாக வந்து காட்டியிருப்போம். பார்த்தீங்கன்னா வந்து நல்ல அழகான ஒரு இடம் உண்டு. இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, காலநிலை பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மழை வரமாக இருக்குது. மற்றபடி என்ன சொல்கிறது, இப்போ மக்கள் வந்து குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா வந்து ஏதோ தங்க தங்கட தேவையை வந்து அப்படியே அன்றாடம் வந்து செஞ்சு கொண்டு போய்க்கொண்டிருக்கணும். மற்றது இந்த ஊர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யுத்தத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு மார்க்கெட்டாக இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ ஒரு பெருசாக வந்து கொஞ்சம் ஒரு நோமலாக கட்டி அதுக்கிட்ட மாதிரி வந்து எல்லாம் வந்து வசதியும் வந்திருக்குன்னு சொன்னவையல். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்து பிடிச்சால் இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களுக்கு மறக்காமல் தெரிவிங்கோ. அடுத்த ஒரு நல்ல வீடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.